ஒரு எழுத்தாளருடைய எழுத்துக்கள் முடிந்த வரைக்கும் எல்லோருடைய பார்வைகளிலும் படும்படி செய்தல் அவசியம். அதுக்கு அச்சு ஊடகத்திலோ காட்சி ஊடகத்திலோ மேடை பேச்சுகளிலோ வலைத்தள பக்கத்திலோ வாய்ப்பு கிடைக்கும். அவ்வாறு கிடைக்கும் எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்த வேண்டும். இது ஒரு தனிநபருடைய சுயநலத்திற்காக அல்ல, மாறாக ஒரு எழுத்தாளருடைய எழுத்துக்கள் மற்றொரு மனிதனுடைய எண்ணத்துல ஏற்றத்தை உண்டாக்கும். அதை முன்னிட்டு இலக்கியம் சார்ந்த தகவல்கள் நூலாக பதிக்கப்பட்டு அவற்றை பாதுகாக்க வேண்டியது கட்டாயமாகிறது. அப்படிப்பட்ட எழுத்தாளர்களை இனம் கண்டறிந்து அவர்களின் மொழி சேவையை விவரிக்கிறது இந்நிகழ்ச்சி. மக்கள் வணக்கம், இது சன்னலுக்கு வெளியே. இன்றைய சன்னலுக்கு வெளியே நிகழ்ச்சிக்காக நாவல் மற்றும் சிறுகதை மூலமா மக்களை மகிழ்வித்து வரும் எழுத்தாளர் NC Mohandas அவர்களை தான் சந்திச்சு பேச போறோம். இவருடைய படைப்புகள் மூலமா பல விருதுகளுக்கு மதிப்பினை உருவாக்கி தந்திருக்காரு. சமூகத்தில் நிகழும் அவலங்களுக்கு தன் பார்வையின் மூலமா தீர்வை முன் வச்சிருக்காரு. வாங்க அவரை சந்திச்சு பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு மேடம்.
ஒரு திருச்சியில ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல பிறந்த மோகன்தாஸ் அவர்களுக்கு எழுத்தாளரா ஆகணுன்ற ஆசை வந்து சின்ன வயசுலயே இருந்துச்சா, இல்லைன்னா வந்து இடைப்பட்ட காலத்துல வந்த ஆசையா சார்? அதை பத்தி விளக்கமா சொல்லுங்க.
வந்து எழுத்துங்கிறது எங்கள் குடும்பத்திலலாம் சம்பந்தம் இல்லாத விஷயம். எல்லாம் பத்திரிகைகள் படிப்பாங்க. நாங்கள்லாம் கிராமம், விவசாய குடும்பம். அம்மா எல்லோரும் பத்திரிகைகள்லாம் விரும்பி படிப்பாங்களே தவிர இதை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியாது. பள்ளியில் படிக்கும்போது இப்போ பிரபல பத்திரிகைகள்லாம் படிக்க ஆரம்பித்து வரும்போது பெரம்பலூர் மாவட்டத்தில் அன்னமங்கலம் சிறுமலர் உயர்நிலைப்பள்ளின்னு ஒரு கிறிஸ்துவ பள்ளி அது. அதில் இருக்க அதோட தலைமை ஆசிரியர் ஆரோக்கியசாமின்னு சொல்லி ஃபாதர் அவரும் வந்து இந்த புத்தகத்தெல்லாம் வாங்கி கொண்டாந்து பசங்கள்லாம் படிக்கணும், டைஜஸ்ட்டு இந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் படிக்கணும் போடுவார். மற்ற எல்லாமே சாதாரண ஒரு இதில் தான் போயிட்டுருப்பாங்க. படிக்க படிக்க அவருக்கே ஒரு சந்தோஷம், இந்த அளவுக்கெல்லாம் வளர்ந்து வரணும் அப்படின்ட்டு. நாங்கள் போய் பத்திரிக்கை எங்கேயும் வாங்க முடியாது, அவர்கிட்ட போய் நச்சரித்து வாங்கி அதை நான் படிப்பேன். அது வந்து அந்த ஆர்வத்தை உண்டாக்குச்சு. அதுக்கப்புறம் வந்து காலேஜுக்கு வரும்போது என்னோடய நண்பர் மனோகரன் இருக்கான். அவனுக்கு வந்து அந்த பத்திரிக்கை பாணியிலே கடிதங்கள் எழுதுவேன். 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒருத்தர் அந்த தகவல் எல்லாம் வச்சு பத்திரிகைகள் போலயே எழுதி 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 அனுப்பி அப்புறம் அது அப்படியே நண்பர்கள் வட்டம், ரிலேட்டிவ் சர்க்கிள் எல்லாருக்கும் அப்படியே எழுதி எழுதி அது ஒரு இதாச்சு. காலேஜ் வந்து திருச்சியில் சென்ட் ஜோசப்ஸ் அதில் தான் படித்தேன் திருச்சியில். அந்த காலேஜுக்கு வந்து ஒரு பெரிய பாரம்பரியம் உண்டு. டாக்டர் கலாம், எழுத்தாளர் சுஜாதா, அது மாதிரி இப்போ எங்களுக்கு சீனியராக இருந்த ஒரு எழுத்தாளர் கேஜி ஜவஹர், பட்டுக்கோட்டை பிரபாகர், இந்த மாதிரி ஒரு பெரிய இதை சொல்லலாம், நெப்போலியன் அந்த மாதிரிலாம் சொல்லலாம். அந்த கல்லூரியிலே நானும் படிக்காத அந்த ஒரு எழுத்து சைடும் நமக்கு ஒரு ஆர்வம் எல்லாம் நல்லா இருந்தது.
கல்லூரி காலேஜ் மேகசின்ஸில் எல்லாம் எழுத ஆரம்பித்து தான் அந்த ஆர்வம் வந்தது. அப்புறம் படித்து முடிச்சுட்டு அதை ஒரு அந்த தாக்கம் ஜாஸ்தியாகவே இருந்தது. நிறைய எழுதி அனுப்பி எழுதி அனுப்பி திரும்பி வரும். நான் வந்து ஒரு டிகிரி பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி தான் முடிச்சுட்டு வேலையெல்லாம் வேண்டாம், விவசாயம் போதுங்கிறது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து விவசாயத்துலேயே ஊறி இருந்தோம். செய்யணும்னு சொல்லி அதில் களத்தில் இறங்கி இது பண்ணோம். அது வந்து சரியான மழை இல்லை, தனி இல்லைன்னு ஒரு அங்கே ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற ஒரு நிலைமையினால அப்புறம் வேலை தேடினா அங்கே இருக்கும்போதே, கிராமத்தில் இருக்கும்போதே எழுதி எழுதி அனுப்பி ஒன்று கூட பப்ளிஷ் ஆகாது, எல்லாம் திரும்பி வந்துடும். அதுக்கப்புறம் கொச்சின் ரிஃபைனரி, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம், பெட்ரோலியம் கம்பெனி. கொச்சின் போனதுக்கப்புறம் எனக்கு நல்ல ஒரு இது வந்தது. 80ல் என்னோட முதல் படைப்புன்னு பார்த்தா தீபாவளி இஷ்யூவில் தேவியில் ஒரு ஜோக்கு வந்திருந்தது. அதுதான் முதல்ல பத்திரிகையில் வந்தது. அப்புறம் கொச்சின் போனதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு டிவிஎஸ் கம்பெனியில் பிஆர்ஓ இருந்தார், வெங்கட்ராமன் சொல்லி. அவர் வந்து குழந்தைகள் எழுத்தாளர், பழ வள்ளியப்பாவோட சீடர் அவர். அவர் அங்கே வர பிரபலங்களெல்லாம் சொல்லி அவங்கெல்லாம் வராங்க, வந்து பேட்டி கண்டு எழுதுங்க அப்படின்னு சொல்லி அவர் தூண்டி அதை வந்து சாவி பத்திரிகைக்கு முதல்ல என்னோட சீனியர் writer கேஜி ஜவஹர் சாவிக்கு அறிமுகம் பண்ணார். அதுலேருந்து முதல் முதல்ல அங்கே ராஜீவ்காந்தி வந்திருந்தப்போ எழுத்தாளர்கள் மீட்டிங்காக வந்திருந்தார். அதை கவர் பண்ணுறதுக்கு கவர் பண்ணி எழுதி அனுப்பிச்சு அது முதல் பக்கத்திலே சாவியில் பிரசுரித்தாங்க. அதுக்கப்புறம் சாவியோட என்கரேஜ்மெண்ட்டில் எனக்காக அங்கே வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ முதல் பேஜும் கடைசி பேஜும் அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள். அதில் என்ன ஒரு வசதினா, இங்கே ஒரு சினிமாவோ அரசியல் பிரபலங்களெல்லாம் பார்க்குறது கஷ்டம். அவங்க அங்கே கேரளாவில் வந்து ஈஸியாக பார்க்கலாம். செட்டுக்கு போனாலும் எங்கே போனால் அப்பாயின்மெண்ட்லாம் வேண்டியதில்லை. ஒரு எளிமையாக எல்லாம் ஈஸியாக எழுதும்போது நமக்கு நிறைய அந்த யங் ஏஜில் ஒரு பிரபலங்களை பார்க்குறது, அவங்கள பற்றி எழுதுறது, நம்ம நட்பு வட்டத்தில் அதெல்லாம் சொல்லிக்கிறதெல்லாம் ஒரு உந்துதெல்லாம் வேகமாக அந்த மாதிரி எழுதிட்டே இருந்தேன். ஆனால் என்னோடய நோக்கம் வந்து கதைகள் சைடு தான் இருக்கணும். ஆசிரியர் சாவி இது நிறையா எழுதுறீங்க, இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது, கதைகள் எங்கே வேணாலும் யார் வேணாலும் எழுதலாம், இதை நீங்கள் செய்யணும், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி எதுனா கூட இல்லை சார் எனக்கு அந்த சைடு கதைகள் சைடு எனக்கு வாய்ப்பு வேணும்னு சொல்லி படிப்படியாக சிறுகதை, அவங்க இதில் ஒரு நாவல், அதுக்கப்புறம் தொடர்கதை, அந்த மாதிரி படிப்படியாக வளர்ந்து வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து வாய்ப்புகளுக்காக எல்லா பத்திரிகைகளும் போய் இது பண்ணுவோம். இப்போ வந்து அதை நம்ம ஓரளவு எழுதி வந்த உடனே நம்ம பேரில் இருக்கிற நம்பிக்கையில் எல்லாருமே கூப்பிட்டு நம்மளை எழுத சொல்கிறாங்க. இப்போ அதை பயன்படுத்திக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. 200 நாவல், ஒரு 500 சிறுகதைகள், 3000க்கு மேலே கட்டுரைகள், அது மாதிரி ஒரு 4 டிவி ட்ராமா, அந்த மாதிரிலாம் இப்போ செஞ்சுருக்கேன். அதில் அப்படியே திருப்தியாக போயிட்டுருக்கு. அந்த எழுத்து விஷயத்தில் கதைகளுக்கு வந்து எழுத்தாளர் சுஜாதா அவர் வந்து ஒரு அறிவுரையும் சொல்லியிருந்தார், நல்லா எழுதுறீங்க எல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எக்காரணம் கொண்டும் வேலையை விட்டுறாதீங்க, வேலையில் இருந்துக்கிட்டே எழுதுங்க. அந்த வந்து எந்த நிர்பந்தமும் பொருளாதார நிர்பந்தம் எதுவும் இதை வந்து எழுத்தை பாதிக்கக்கூடாது, உங்கள் திருப்திக்கு நீங்கள் வந்து அந்த மாதிரி எழுதணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை கடைசி வரலும் கடைபிடிக்கணும். இப்போ நான் அதுக்கப்புறம் குவைத்துக்கு போய் வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் கூட அது இன்னமும் அது ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படியே.
சார், நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, சுஜாதா அவர்கள் வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து வேலையை விட்டுறாதீங்க, எழுதிட்டே இருங்க, வேலையும் விடாமல் எழுதிட்டே இருங்க, ஏன்னா வந்து பொருளாதாரம் எந்த வகையிலும் வந்து ஒரு எழுத்தாளனை வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? ஏன் வந்து இப்போ ஒரு எழுத்தாளன் ஒரு எழுத்துத்துறையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து முழு நேரமும் எழுத்து பணியிலே இருந்தாலும் கூட போதுமான வருமானம் வந்து பற்றாக்குறையாக தான் இருக்குது. அது அந்த காலத்து முதற்கொண்டு இப்போ வரைக்குமே அந்த பற்றாக்குறை இருந்துகிட்டே தான் இருக்குது. அதற்கான காரணம் என்னவா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, காரணம்னா நம்மளோட தமிழ் பத்திரிகையோட ரீச்சு, அதோட அது எந்த அளவுக்கு விற்பனை, எந்த அளவுக்கு இன்கம் வரும், அதை அனுசரித்து தான் ரெமுனரேஷன் தருவாங்க. ஆனால் இதை சொல்கிற நானே சொல்கிறேன், நான் சென்னையில் ஒரு 4 வருஷம் வேலை பார்த்தப்போ எழுத்தில் வேகமாக முன்னேறி வந்த காலகட்டத்தில் என்னோடய கம்பெனி சம்பளத்தை விட எழுத்து மூலம் வந்த வருமானம் அதிகம். அதை வச்சு தான் சென்னையில் அங்கே மேனேஜ் பண்ண முடிஞ்சது. அப்படியும் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கணும் வசதி வாய்ப்புகளை. அந்த மாதிரி அதுக்காக பணத்துக்காக எழுதணும் அந்த மாதிரியும் இல்லை. சுஜா சார் அந்த இடத்துல நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம், அவர் பணத்துக்காக எழுதுறதில்ல, என்ன டிமாண்ட் பண்ணுறதில்ல. அது பத்திரிகைகள் ஆகட்டும் சினிமாவாகட்டும் எதுவுமே அவர் டிமாண்ட் பண்ண மாட்டார், கொடுக்கறத வாங்கிக்குவார். ஒரு இதுக்கு கூட நம்ம அவர் கூட நல்லா பழகுறதுனால அவங்க மிஸ்ஸஸ் கூட ஒருத்தரை கிண்டல் அடித்தாங்க, இவருக்கு எதுவுமே தெரியாது, என்ன வருது என்ன போகுதுன்னே தெரியாது அப்படின்னு ஒரு கிண்டல் பண்ணுவாங்க. அப்புறம் சுஜாதா சார் வந்து நான் சந்திச்சதே ஒரு நல்ல அனுபவம் சொல்லலாம். நான் கேரளாவில் இருக்கும்போது நார்த்து பரவூரில் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் முதல்ல கமிஷன் பண்ணாங்க. அதுக்கு சுஜாதா சார் தான் வந்திருந்தார். அதோட கமிஷனிங் சமயத்தில் நானும் போய் அவரை மீட் பண்ணிவிட்டு அவரோட ஆக்டிவிட்டியெல்லாம் பார்த்துட்டு, சார் இதை நான் இந்த ஆக்டிவிட்டியை நான் வந்து பத்திரிகையில் எழுதலாமா, சாவி பத்திரிக்கை எழுதுனா தாராளமாக எழுதுங்க, இது வந்து அரசாங்கத்து விஷயங்கிறதுனால என்கிட்ட காமிச்சிட்டு அப்புறம் எழுதுங்க, எதுவும் தப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார். சரின்னு எழுதி கொண்டு போய் ஒரு வாத்தியார்ட்ட மாணவர் கொடுக்குற மாதிரி எழுதி கொடுத்து அவர் பெரிய கரெக்ஷன் சொல்ல நல்லா இருக்கு அனுப்புங்கன்னாரு. அதில் என்ன ஒரு பெரிய ஏமாற்றினா, பத்திரிக்கை அனுப்பிட்டேன் சாவியில் வருது, இந்த வாரம் வருதுன்னு சொல்லிட்டாங்க அங்கேருந்து. நான் எல்லாம் டமாரம் அடிச்சிட்டேன், எல்லாம் பத்து வரப்போகுது வரப்போகுது வரப்போகுது, அதனால் நமக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும், சுஜாதா அவரே மீட் பண்ணி இப்படிலாம் பண்ணுறோம் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அந்த வாரம் 10 சாவியில் அது வரல. என்னன்னு கேட்டால் ஒரு சுஜாதா இங்கேருந்து போனவர் போய் அவரே ஒரு ஆர்டிக்கல் எழுதிட்டார் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அனுபவங்களை. அப்படி எழுந்ததுனால என்னது வரல. ஆனால் வந்து ஒரு அதுக்கப்புறம் அவர் அங்கே கொச்சின் முத்தமிழ் சங்கத்தில் பேசும்போது கதைகள் எப்படி எழுதுறதுங்கிற பற்றிலாம் பேசினார். அதை மிஸ் பண்ணதை அந்த இது ஆர்டிக்கல் எழுதி அது பப்ளிஷ் ஆச்சு.
ஒரு எழுத்தாளராக நம்ம இருக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம 1000 படைப்புகள் எழுதினாலும் கூட நம்மளுடைய முதல் படைப்பு இருக்கு இல்லையா, அது வந்து மனசுக்கு ரொம்பவே நெருக்கமானதாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது சிறுகதையிலிருந்து தான் உங்களோட எழுத்து பயணம் வந்து தொடங்கியிருக்கு. நீங்கள் முதல் முதல்ல எழுதின சிறுகதை அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ சிறுகதைகள் வரும்போது நிறைய எழுதியிருக்கேன். முதல் படைப்பே வந்து உடனே பிரசுரம் ஆகி ஒரு விருது வாங்கி அப்படிலாம் இருந்தால் அதை நம்ம பளிச்சுன்னு சொல்ல முடியும். எல்லா பத்திரிகைகளும் எழுதியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணுன்னா ஒரு ஏழை வயிறுன்னு சொல்லி கல்கியில் ஒரு முன்னுதாரணமாயின்னு சொல்லி அது வந்து இந்த நம்மளோட தேர்தல் ப்ராசஸில் இந்த வாக்குறுதிகள் அது இதெல்லாம் கொடுக்கறதுல வந்து எப்படி இதுனா ஜனங்களுக்கு இது பண்ணலாங்கிற மாதிரி ஒரு ஒரு ஐடியா, ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்னு சொல்லி ஐடியா கொடுத்துருக்கேன். அதை சொல்லலாம். அது மாதிரி நிறைய சிறுகதைகள் இருக்குது. குறிப்பிட்டு திடீர்னு சொல்ல தோணலை. இந்த கேள்வியை டாக்டர் அப்துல் கலாம்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அப்படியே கேட்டார், அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கதையை சொல்லுங்கள், எது சிறுகதைன்னு. நம்ம அப்படியே திண்டாடி போயிட்டேன், இந்த அளவுக்கு நம்மக்கிட்ட கேட்பாரானே தெரியல. அப்புறம் நான் சொன்னேன், நான் கொஞ்சம் யோசிச்சு இருந்தாலும் இல்லை எதுக்கு கேட்குறேன்னா நீங்கள் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னீங்கன்னா நான் அதை படிக்கிறதுக்கு இது பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ நீங்கள் கேட்கும்போது எனக்கு அது ஞாபகத்துக்கு வருது.
நீங்கள் கேட்டதால நான் சொல்கிறேன் சார், அப்துல் கலாம் ஐயாவை வந்து நான் சந்தித்தேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
அவரை வந்து இதில் குவைத்துக்கு அவரை அழைக்கிறதுக்காக அவர் ஜனாதிபதி ஆகிறதுக்கு முன்னாடியே முயற்சி பண்ணோம். அப்போ வந்து செக்யூரிட்டி ரீசன் வர முடியாது அப்படின்னு சொல்லி இப்போ சொன்னார். எல்லாம் பதிலே போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அவரோட எழுத்து அதெல்லாம் தெரியும். இப்போது என்னோட இதையும் அவர் கவனித்த மாதிரி தான் சொல்லியிருக்கார், பேரெல்லாம் எனக்கு பரிச்சயம் அப்படின்ட்டு. அப்புறம் குவைத்துக்கு அழைக்க போகும்போது முன்னாள் தூரதர்ஷன் டைரக்டர் ஏ நடராஜன் அவர் கூட டெல்லிக்கு போனோம். அவர் தான் அழைச்சிட்டு போனார், அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தார். அங்கே போய் சந்திக்கும் போது அவர் ரொம்ப அப்படியே உருகிட்டார். குவைத்தில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாம் கேட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் உதவி பண்ணிகிட்டு இருக்கோம் அதெல்லாம் சொன்னோன்னே அவர் சொன்னார், இங்கே நீங்கள் இந்தியாவுக்கெலாம் இப்போ ஹெல்ப் பண்ண பணம் அனுப்புறீங்க, இங்கே நிறைய கோடீஸ்வரங்களாம் இருக்காங்க, அங்கே இருக்க தொழிலாளர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் அங்கேருந்து செய்யணும், அவங்களுக்கு கீழ்மட்டத்தில் போகிறவங்களுக்கு மேலே அவங்களுக்கு எஜுகேஷனுக்கும் ஏதாவது செய்யணும் அப்படிலாம் சொன்னோன்னே அதுக்காக தாங்க அவங்கள கூப்பிட்றோம், நீங்கள் வந்தால் அதை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்புறம் அவர்கிட்ட பேசும்போது அவர் எவ்வளோ ஒரு ஒரு சின்சியரான ஒரு ஒரு தீவிரமான ஒரு ஒரு இதாக இருக்கிறவர். அவரே வந்து ஜாலியாக வந்து இப்போ இந்த மாதிரி நானும் சஞ்சய் சுசா அப்படின்னோடனே சஞ்சய் சுசா அப்படின்னு ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி, எந்த ஹாஸ்டல் அப்படின்னாரு. நான் சொன்னேன் நியூ ஹாஸ்டல் அப்படின்னு. நானும் நியூ ஹாஸ்டல் தான். அப்போ நியூ ஹாஸ்டல் நாங்கள் இன்னமும் நியூ ஹாஸ்டல் தான் அதுக்கு பேரான்னு கேட்டார் கிண்டலா. அந்த மாதிரி. அதுக்கப்புறம் திருப்பி அவர் கையால் ஒரு சேவைக்காக விருது வந்து பாலம் அமைப்பு மூலம் பாலத்தோட 60வது வெள்ளி விழா ஆண்டு இது நடந்ததுங்க. SRM காலேஜில் வச்சு அந்த நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு வந்து அப்துல் கலாம் அவங்க மூலமாக விருது வாங்கினேன். அந்த நேரமும் அவர் கூட சந்திக்க முடிஞ்சது. அது மாதிரி பல சந்தர்ப்பங்கள் அவரை.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த பத்திரிகைகளை வந்து ரொம்பவே வந்து நல்ல முறையில் வந்து உங்களுக்கு ரீச் கிடச்சிருக்கு. நல்ல முறையில் எழுதிட்டு இருந்த நீங்கள் குவைத்துக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பம் வந்து எப்போ கிடச்சிது? அதே சமயத்தில் அங்கே போனதால் எழுதத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் சிரமங்கள் அப்படிலாம் வந்து எழுத முடியாமல் போன வாய்ப்புகள் இருந்துச்சா அங்கே?
ஆமாம், இந்த மாதிரி எழுத்து குறையுன்னு சொல்லி மிரட்டினவங்க நிறையா இருந்தாங்க. நான் வந்து பெட்ரோலியம் கம்பெனியில் வேலை பார்த்ததுனால அங்கே போகிறதுக்கு ஈஸி. எவ்வளோ பேர் கல்ஃபுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க, வாய்ப்புகள் கிடைக்கிறதில்ல. ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அங்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது மாதிரி நான் இங்கே இருக்கும்போது 94 தான் ஃபஸ்ட்டு குவைத்துக்கு போகிறேன். ஒரு நிறையா இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி என்ன தான் இங்கே சம்பாரித்து இருந்தாலும் கூட ஒரு ஒரு பொருளாதார ரீதியாக நல்லா செட்டில் ஆகலாம் அப்படிங்கிற இதில் போகலான்னு சொல்லி நண்பர்கள்லாம் போகும்போது நம்மளும் போகலாமேங்கிற ஒரு உந்துதலில் இருக்கும்போது வாய்ப்பு கிடைச்ச உடனே எல்லாருமே இது பண்ணாங்க. இந்த மாதிரி போனீங்கன்னா இந்த எழுத்து இந்த அளவுக்கு ஒரு பிரபலமாக, அப்பயே நான் ஒரு 50 நாவல் பக்கமாக எழுதியிருந்தேன், நிறையா தொடர்கதைகள் எல்லாம். அங்கே போனீங்கன்னா இந்த எழுத முடியாது, எழுத்து விட்டு போகும், இதுக்காக இவ்வளோ இது பண்ணிங்க பேராசைப்பட்டு எழுதிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த நேரம் அந்துமணி அவர் சொன்னார், நீங்கள் வந்து இதை பற்றி கவலையே படாதீங்க, எங்கே எந்த நாட்டில் இருந்தாலும் எழுதலாம், குடும்ப பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வாய்ப்புகள் போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணி சிலர் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி அதே மாதிரி அந்த வாய்ப்புகளை அவரும் தொடர்ந்து கொடுத்தாரு. லேனா தமிழ்வாணன் 3 கண்டிஷன் போட்டாருங்க. அது என்னென்னா, நீங்கள் இப்போ இங்கேருந்து போகிறீங்க, எழுத்து பாதிக்குமா அதை பார்த்துக்குங்க. ரெண்டாவது, போன உடனே குடும்பத்தை அழைச்சிக்க முடியாது, விசா ப்ராப்ளம் இருக்கும், அப்படி குடும்பம் இல்லாமல் இருக்க முடியுமா? மூணாவது, ஒருவேளை அங்கே வேலை ஏதாவது பிரச்சனைனா திரும்பி வந்து இங்கே நீங்கள் வேலை தேடிக்க முடியுமா? இது மூணையும் நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த மூணுலேயுமே நான் வெற்றி பெற்றோன்னு அவர் இப்பயும் எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டு இருப்பார். அது மூணுலேயுமே அவர் சக்ஸஸ் ஆகிட்டார். அது மாதிரி மணியன் சார் எல்லாமே வந்து ஊக்கப்படுத்துனாங்க, நீங்கள் போங்க, எங்கே இருந்தாலும் எழுதலான்னு. அதே மாதிரி நாங்கள் போனதுக்கு அப்புறமும் அங்கே இப்போ தான் நமக்கு வந்து டிஜிட்டல் எல்லாம் இமெயில் அதெல்லாம், அப்போல்லாம் போஸ்ட்டில் தான் எல்லாமே அனுப்பணும். 2 வாரத்துக்கு ஒரு நாவல், இந்த மாத நாவல்கள்லாம் எழுதிட்டு இருப்பேன். ஷெட்யூல் பண்ணி எழுதி அனுப்புவேன். ஊருக்கு அங்கேருந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க, நிறையா வருவாங்க. அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிச்சா இங்கே வந்து லோக்கலில் போஸ்ட் பண்ணிவிடுவோம். அவங்க ஒய்ஃப் இங்கே இருக்கும்போது அதை எங்கெங்கே கொண்டு சேர்க்கணுமோ என்ன செய்யணுமோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் எழுத்தில் எந்த பாதிப்பும் குவைத்து போனதுனால வரல.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நாவல்கள் எழுதியிருப்பீங்க. நிறைய எழுத்தாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தங்க வாழ்க்கையில் நடந்த விஷயத்த, சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து ஒரு நாவலாவோ அப்படின்னா வந்து ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை வந்து அடிப்படையாக வச்சு கதை எழுதுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எழுதியிருக்கீங்களா?
நிறைய எழுதியிருக்காங்க. நான் வந்து கற்பனை கதையை விட உண்மை கதைகளுக்கு தான் இன்னும் நல்ல வரவேற்பு இருக்குது. நம்ம பொதுவாக கதைகளே நம்மளோட அப்சர்வேஷன் தான். ஒரு கற்பனை கதைன்னா கூட நம்ம யதார்த்தத்தோடு இருக்கணும்னா நம்மளோட பார்க்குற, கேட்குற, படிக்கிற அதுலேருந்து தான் எடுத்து எழுதுவோம். அந்த அது மாதிரி என்னோட நாவல்களில் உண்மை இதுதான். அதுவும் தினமலரில் ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உண்மை சம்பவங்களை வச்சு இருந்தது தான் நிறைய வெற்றி பெற்றிருக்கு. ஒரு க்ரைம் சப்ஜெக்டை எழுதும்போது கூட ஒரு யதார்த்தத்தோடு தான் போகும். ஒரு அதிரடியாக அப்படிலாம் பண்ணுறதில்ல. நடைமுறை வாழ்க்கைகளில் வர விஷயங்களை பேஸ் பண்ணி தான் அந்த மாதிரி எழுதுவோம்.
விருதுகள் பற்றி நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா? உங்களுக்கு கிடைச்ச மிகவும் பிடித்தமான விருதுகள் பற்றி சொல்லுங்கள். அதே சமயத்தில் உங்களுக்கு கிடைச்ச அங்கீகாரம் ஆகட்டும், அப்படின்லாம் வந்து ஒரு முக்கியமான நபர் உங்களை பாராட்டினதாகட்டும், அதை பற்றிலாம் சொல்லுங்கள் சார்.
இப்போ அந்த பாராட்டுங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும். எழுத்து விஷயத்தில் ஒரு படைப்பு நல்லா இருக்கிறதுனால தான் பிரசுரிக்கிறாங்க. ஏதோ ஒரு இதில் நம்ம முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் கூட வந்து நல்லா இருக்கிறது தான் பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பேர் அதுக்காக பப்ளிஷ் பண்ணும்போது கூட அதை நம்ம தகுதியை நம்ம அதை வந்து காப்பாற்றிக்கணும். அது மாதிரி செஞ்சிகிட்டு இருக்கோம். விருதுகள் வந்து ஒரு இலக்கிய வீதி இதில் அந்த ஃப்ரண்ட்லைனர்ஸ் புக்கு சொன்ன நான் 98 செப்டம்பரில் இங்கே முதல் பாட்டு வெளியாச்சு. அந்த சமயம் இலக்கிய வீதி வந்து ஒரு அந்த இதுக்காக ஒரு விருது கொடுத்தாங்க. அது வெளிநாட்டில் போய் இந்த மாதிரி ஒரு புத்தகம், இந்த மாதிரி ஒரு சேவை, அதுக்காக ஈடுபடுறதுலக்காக ஒரு இது கொடுத்தாங்க. அப்புறம் ரெண்டாவது அதே மாதிரி இலக்கிய வீதியில் அன்னம் விருது அந்த எழுத்தாளர் இதுக்காக கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விருது வாங்கியிருக்கேன். அப்புறம் முல்லைச்சரம், அதோட 50வது வருஷம், முல்லைச்சரம் பத்திரிகையோட 50வது வருஷம் இதில் கவிஞர் பொன்னடியார் நடத்துறது. அவர் வந்து பாரதிதாசனோட சீடர். அவர் வந்து அந்த 50வது வருஷ விழாவில் வந்து இளையராஜா மூலம் ஒரு சிறந்த எழுத்தாளர் விருது கொடுத்தார். அது மாதிரி சேவைக்காக டாக்டர் கலாம் கையால் விருது வாங்கினது ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம், அது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருதுகள் எல்லாமே சேவை அடிப்படையிலே இருக்கும். வந்து நான் எழுத்தை விட அந்த சைடு ஜாஸ்தி கான்சன்ட்ரேட் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருந்தேன், எழுத்தை விடாமல். அதே நேரத்தில் அந்த மாதிரி போகும்போது எழுத்து போகிற படிக்கிற வட்டம், அது போய் சேர்ற வட்டம் கம்மியாக இருக்கும். சேவை, அதன் மூலம் வர செய்திகள் அதெல்லாம் வந்து நிறையா ரீச் ஆகும், அதில் கிடைக்கிற திருப்தி. அதனால் அந்த சைடு நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த மாதிரி தான் அங்கீகாரங்கள் எல்லாம் பாராட்டோ இதோ. இப்போ கூட ஒரு எழுத்தாளர் ராணி மைந்தன் இருக்கார். அவர் வந்து ஒரு ரொம்ப பிரபல எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர், 80 வயசுக்காரர். அவர் 70 பேர்த்துக்கு மேலே ஒரு AVM Saravanan, SPM, MS Susana, அது மாதிரி ஒரு 80-70 பேர்த்துக்கு மேலே ஒரு பயோகிராஃபி எழுதியிருக்கார். அவர் வந்து என்னை அப்ரோச் பண்ணி என்னோடய பயோகிராஃபி மாதிரி எழுதணும்னு சொன்னார். நான் சொன்னேன், நீங்கள் என்ன எழுதக்கூடாது, நான் அதுக்கெலாம் தகுதி இல்லை, அதெல்லாம் இல்லை, 40 வருஷமாக உங்களை பார்க்குறேன், உங்களோட சேவைகள் எழுத்து இதெல்லாம் பார்க்குறேன், அதை பற்றி எழுதுங்க அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், சேவை அந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார், பயோகிராஃபி வேணான்னு சொல்லி இப்போ ஒரு எழுத்து சேவை NCM சொல்லி ஒரு புத்தகம் இப்போ அவர் எழுதி வானதியில் ரெடியாக இருக்குது. அது ஒரு பெரிய திருப்தி, நம்மளோட ஒரு அங்கீகாரம்.
ஒரு சிலருடைய படைப்புகளை நீங்கள் வந்து படிக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அதில் மொழி கலப்பு இருக்கும். மக்களுக்கு புரியணும் அப்படின்ற காரணத்துக்காக வந்து மொழி கலப்பு வந்து இருக்கும். ஒரு சிலர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் தருவேன், என்னுடைய படைப்புகள் எல்லாமே தமிழில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில எழுத்தாளர்கள் வந்து நினைப்பாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய படைப்புகளில் மொழி கலப்பு இருக்குமா? மக்களுக்கு புரியும்படி எழுதுவீங்களா? இல்லை நான் தமிழுக்கு தான் முக்கியத்துவம் தருவேன், தமிழ் சார்ந்து தான் நான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க தமிழ் சொற்களை மட்டும் பயன்படுத்துவீங்களா?
இல்லை, அதை வந்து தமிழ் தான் எழுதுகிறோம், ஜனங்களுக்கு அது புரிகிற மாதிரி. இப்போ நடைமுறையில் சில இதெல்லாம் நம்ம ஒரு பஸ்ஸை வந்து எல்லாரும் பேருந்துன்னு சொல்கிறது இல்லை, காஃபி அதெல்லாம் சகஜமாக இருக்குது. அதை நீங்கள் தமிழில் சொன்னால் குழம்பின்னு சொல்லணும். இவர் இந்த அப்துல் ஹமீது இருக்கார் இல்லையா, சிறந்த அவர் அதெல்லாம் சொல்லியிருக்காரு. இப்படி வந்து தமிழ் இப்படி தான் படுத்தணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரையும் படுத்தக்கூடாது. நடைமுறை வாழ்க்கையில் என்னென்ன இருக்கோ அதை அப்படியே பயன்படுத்தலாம். அதனால் தமிழ் ஒன்றும் அழிஞ்சு போகாது. சில ஆங்கில வார்த்தைகள், அதை சில பெயர் சொற்கள் எல்லாம் அப்படியே தான் நம்ம சொல்லி ஆகணும். அதனால் அந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்த தவிர திணிக்கிறது இல்லை. ஆங்கிலம் எனக்கு நல்லா தெரியும் அல்லது எனக்கு அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக எதுவும் பண்ணுறதில்ல. ஜனங்களுக்கு புரிகிற அளவில் சில விஷயங்கள் ஆங்கில வார்த்தை சொன்னால் தான் புரியும். அந்த மாதிரி இருக்கிறத அந்த மாதிரி பயன்படுத்த வேண்டிய தவிர தமிழ் சுத்த தமிழுக்கும் போகிறதில்ல.
நீங்கள் வந்து பல சிறுகதைகள் எழுதியிருக்கீங்க, பல நாவல்கள் எழுதியிருக்கீங்க. அதோடைய கரு பார்த்தீங்கன்னா ஒரு சில கதைகள் வந்து காதலை சம்மந்தப்படுத்தி இருக்கும், ஒரு சிலது பார்த்தீங்கன்னா வந்து கிரைம் த்ரில்லர், இந்த மாதிரி பல விதங்களை நம்ம வந்து எழுதலாம். உங்களுடைய சிறுகதைகளில் அப்படி இல்லைன்னா நாவல்கள் ஆகட்டும், எதை சார்ந்து அதிகமாக நீங்கள் எழுதியிருக்கீங்க? அதே சமயத்தில் இப்போ வந்து எதை எழுதும்போது கொஞ்சம் சிரமமாக ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? இல்லை வந்து கிரைம் எழுதும்போது மட்டும் எனக்கு சிரமமாக இருக்குது, அந்த மாதிரி ஏதாச்சும் சிரமப்பட்டிருக்கீங்களா?
அது நல்லா சொல்லலாம். இப்போ கிரைம் பொறுத்தவரையிலும் எல்லாரும் ஒரு சாதாரணமாக ஒரு தள்ளிவிட்டு பேசுவாங்க, கிரைம் தானே அப்படின்னு. ஆனால் அந்த கிரைம் எழுதுறதுல தான் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. சரியாக கோர்த்து எல்லாம் கொண்டு போகணும். இந்த கிரைம் விஷயத்தில் நான் ஒன்று சொல்லணும். எல்லாரும் இங்கிலீஷ் நாவல் நிறையா படிக்கணும்பாங்க. நான் இதுவரையிலும் ஒரு இங்கிலீஷ் புத்தகம் கூட படித்ததில்லை. எடுத்து புரட்டி பார்ப்பேன், கொஞ்சம் படிப்பேன், ஏதாவது அவ்வளோதான், அந்த மாதிரி தான். அதனால் அந்த தாக்கம் நிறைய பேர்த்துக்கு கிரைம் எழுதுகிறவங்களுக்கு இருக்கும். என்னை பொறுத்தவரையிலும் மர்ம கதைகளுக்கு கூட இயல்பான வாழ்க்கையில் நம்ம பார்க்குற கேட்குற அந்த விஷயங்களை வச்சு தான் நான் படைச்சிருக்கேன். அதில் கொஞ்சம் எழுதுறதுக்கு சிரமம் இருக்கும். ஆனால் ரீச் நல்லா இருக்கும், வாசகர் ஓட்டம் நிறையா இருக்கும். ஆனால் பொதுவாக சொல்லும்போது கிரைம் தானே அப்படின்னு கொஞ்சம் அலட்சியமாக சொல்லுவாங்க. அதுக்குள்ள உழைப்பு அதிகம். அது மாதிரி காதல் வந்து யாருக்கும் கசக்கிறது இல்லை. எல்லா காலகட்டத்திலையும் எல்லா வயசு இருக்கிறவங்களுக்கும் காதல் எல்லாருமே ரசிப்பாங்க. அது நல்ல ரீச் இருக்குது. அது எனக்கு அனுபவம் இருக்கிறதுனால நல்லா எழுத முடியுது.
இப்போ தொடர்கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா சில பத்திரிகைகள் சில இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோசியல் சப்ஜெக்ட் பண்ணும்பாங்க, குடும்ப நாவல்கள் தாங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எழுதின இதில் ஒரு தவழும் பருவம்னு சொல்லி ஒரு நாவல் முதல்ல அவங்க இதுக்கு எழுதின அந்த நாவல் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது. அது இன்றைக்கும் சொல்லலாம்.
நீங்க வந்து பல படைப்புகளை வந்து கொடுத்துருக்கீங்க இல்லையா? உங்களுடைய படைப்புகள் புத்தகங்கள் ஆகட்டும், இல்லைன்னா வந்து வார பத்திரிகைகளை படிச்சுட்டு ரசிகர்கள் இருப்பாங்க, வாசகர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க இல்லையா? ரொம்பவே நல்லா இருக்கு உங்களுடைய கதைகள்லாம் நான் படித்தேன், எனக்கு ரொம்பவே பிடித்திருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி விமர்சனம் செஞ்சிருக்காங்களா?
விமர்சனங்கள் நிறையா வருங்க. அதுவும் அப்போல்லாம் அந்த கடிதம் இது இருந்தப்போ, இப்போ தான் கடிதங்கள் இல்லை, அதனால் உங்களுக்கு வாட்ஸ்அப்போ அந்த மாதிரி இதில் தகவல் வருது. நிறைய மெனக்கெட்டு எழுதுவாங்க. ஒவ்வொன்றும் படித்து விமர்சனங்கள் வந்து ஆழமாக அழுத்தமாக நம்ம என்ன யோசித்து எழுதணுமோ அதுக்கு அப்பாற்பட்டு அவங்களோட கருத்து இருக்கும். இந்த இதெல்லாம் கூட வலியுறுத்திருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு தூண்டுதலாக நமக்கு ஒரு உற்சாகமாகவும் இருக்கும். அந்த மாதிரி சில நாவல்கள்லாம் வந்து இந்த தற்கொலையை பற்றி அதெல்லாம் ஒரு வலியுறுத்தி எழுதின நாவலுக்கெல்லாம் வந்து அதை படிச்சுட்டு அதுலேருந்து மீண்டு இருக்கோம் நாங்கள். அதே மாதிரி ஃப்ரண்ட்லைனர் ஆர்டிக்கலில் ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தற்கொலைக்கு போனவர் அதுலேருந்து மீண்டு எப்படி முன்னேறி வந்தாருங்கிற அந்த இதை பார்த்துட்டு ஒரு 4-5 பேர் அனுப்பியிருந்தாங்க. இது வந்து எனக்கு ஒரு தூண்டுதலாக இருந்து நாங்கள் அந்த மன நிலையிலேருந்து வெளியே வந்து இப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி நிறையா சொல்லலாம், நிறையா அந்த என்கிட்ட இன்னொரு பழக்கம், அவங்க ராஜேஷ்குமார், அவங்க லேனா தமிழான அவங்கள பார்த்து கற்றுக்கிட்டது, வர வாசகர்கள் கடிதங்களுக்கெல்லாம் பதில் கம்பல்சரியாக எழுதணுன்ட்டு. அதுவே நமக்கு உற்சாகம் தரும். வந்து உடனே பதில் எல்லாருக்கும் போடும். இப்படி நம்ம பதில் போடும்போது அவங்களுக்கு இன்னும் நம்மளோட கூட நேரடி தொடர்புலாம் வரும். ஆனால் வர வாசகர் கடிதத்தை அப்படியே எல்லாரும் கொண்டாந்து கொடுத்துருவாங்க அவங்க. அது வந்து இன்னும் நமக்கு அந்த தொடர்பை வலுப்படுத்தும், நம்மளை சரி பண்ணிக்க, நெறி பண்ணிக்க, எதை விரும்புகிறாங்க எதை விரும்பலைங்கிறத. அப்புறம் நான் சொல்லுவேன், பாராட்டெல்லாம் விட்டுருங்க, நல்லா இருக்குன்னு நினச்சி தான் எழுதுவேன். விமர்சனங்களை சொல்லுங்கள், குறைகளை சொல்லுங்கன்னு சொல்லி பொதுவாக நான் கேட்பேன். பொதுவாக எல்லோரும் பாராட்ட தான் விரும்புவாங்க. நான் அந்த சைடு எப்பயுமே இதாக இருப்பேன். அதனால் நம்மளை வளர்த்துக்க முடியும். என்னை வந்து நேரடியாக விமர்சனம் பண்ணலாம் எல்லாரும் அந்த மாதிரி.
உங்களை மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நான் ஒரு எழுத்தாளனா ஆகணும், ஒரு நாவல் எழுதணும், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு புத்தகம் எழுதணும்னு ஆசைப்படுவாங்க இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையினர். அவங்களுக்கு என்னென்ன தகுதிகள் வந்து வளர்த்துக்கிட்டா வந்து ஒரு எழுத்தாளராக மாற முடியும்?
இல்லை, தகுதிங்கிறதே இப்போ நம்ம யோசனை சொல்ல வேண்டாங்க. எல்லாமே இப்போ வலைதளங்களில் எல்லாம் நிறைய எழுதுகிறாங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே நிறையா வருது. அதில் சுவாரஸ்யமாக இருக்கிறத அவங்க தொகுத்து கொடுத்தாவே இது பண்ணலாம். இப்போ புத்தகம் போடுறது ஈஸியாக இருக்குது. பத்திரிகைகள் எழுதுறதை விட புத்தகம் போடுறது வந்து ஈஸியாக இருக்குது. அந்த மாதிரி மலிவு பதிப்பாக எல்லாமே வருது. நிறைய பேர் அந்த மாதிரி எழுதுகிறாங்க, போடுறாங்க, அதை பகிர்ந்துக்கிறாங்க. ஏன்னா அந்த புத்தகத்துக்குன்னு அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. இந்த புத்தகம்னு சொல்லும்போது நானே ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஒரு 90ல் தான் என்னோட முதல், நான் வந்து 82லேருந்து எழுதிக்கிட்டு இருக்கேன். 90ல் தான் என்னோட முதல் புத்தகம் வருது, 91 தான். அது வரலும் கொஞ்சம் அலட்சியமாக இருந்தேன். அந்த பத்திரிகை எழுத்தாளர் மாலன் அவர் முதல் தடவை சந்திக்கும் போது அவர் கேட்டார், இந்த மாதிரி எத்தனை புத்தகங்கள் உங்களுக்கு வந்திருக்கு, நிறைய எழுதுறீங்க, பார்க்குறேன் படிக்கிறேன், எத்தனை? இல்லை சார் ஒன்றுமே எழுதலை அப்படின்னு. ஏன் அப்படின்னாரு. இல்லை எனக்கு ஒரு அலட்சியம், அதோட அருமை தெரியாமல் இருந்தது. நான் சொன்னேன், சார் லட்சக்கணக்காக விற்கிற பத்திரிகையில் எழுதிக்கிட்டு இருக்கேன், புத்தகம் எவ்வளோ போட்டுருவாங்க, எவ்வளோ பேர்த்துக்கு போய் சேரும் அப்படின்றப்ப அவர் சொன்னார், அப்படி இல்லை, இந்த நாளிதழோட ஆயுஸ் வந்து ஒரு நாள் தான், வார இதழுக்கு ஒரு வாரம், மாத இதழுக்கு ஒரு மாதம், புத்தகத்துக்கு மட்டும்தான் நீண்ட ஆயுள் அப்படின்னு சொன்னார். அதை வலியுறுத்தணுன்னா அப்புறம் தான் அதோட அருமை எனக்கும் தெரிஞ்சது. புத்தகங்களுக்கு என்றைக்குமே ஆயுசு கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ புத்தக கண்காட்சியெல்லாம் அவ்வளோ பேர் குமிகிறாங்க, அவ்வளோ 900 ஸ்டாலுங்கிறாங்க, எனக்கு ஸ்டாலுக்கு கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கலன்னு அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு அதுக்கு ஒரு மகிமை இருக்குது, அதுக்கு ஒரு ரீச்சும் இருக்குது.
திருச்சியில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒரு நபர் வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய எழுத்தாளராக மாறி இருக்காங்கன்னு நினைக்கும் போது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. யாராலுமே வந்து நம்மளோட முயற்சியால் வந்து வெற்றி அடைய முடியுன்றதுக்கு நீங்கள் ஒரு முன் உதாரணமாக இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய வலி, குவைத் மக்களுடைய வலி என்ன, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்க வேலை செய்கிறவங்கன்ற பற்றி எழுதியிருக்கீங்க இல்லையா, அது ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயம் சார். உங்ககிட்ட பேசும்போது நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுடைய சந்திச்சதுலையும் உங்களுடைய புத்தகங்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுலையும் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் சார். தொடர்ந்து வந்து நீங்கள் எழுதிட்டே இருங்க, உங்களுடைய படைப்புகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கணும். அதை நாங்கள் படிக்கிறதுக்கு ரொம்பவே ஆவலாக காத்துட்ருக்கோம். நன்றி சார்.
நன்றி. அதாவது இப்போ நம்ம எவ்வளோ செஞ்சுருந்தாலுமே அதை திரும்பி பார்க்கும்போது தான் இவ்வளோலாம் நம்ம செஞ்சுருக்கோமான்னு தெரியும். இப்போ அதை நீங்கள் அது ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, நான் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு அதை ஒரு கலந்துக்கிறதுக்காக இந்த வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி சார்.